رمضان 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 يا حبيب رمضان رمضان ليتك دوما قريب.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த எம்பி எம்பி என்ற மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இல்லை, உங்களுக்கு எதுன்னு தெரியும். This is the indirect way of insulting அப்படின்னு நினச்சி தான் நான் சொல்கிறேன். எனக்கு மிச்சம் வார்த்தைகளை கட்டுப்படுத்தி பேச இயலாது. இந்த ஐஸ் லெப்பே தெரியுமா, நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தான், பிள்ளைகளுக்கு சவர் சாப்பாடு கொடுக்குற மாதிரி. அவன் கொடுத்து கொண்டிருக்கிற நேரம் அதில் சொல்கிறான், எனக்கு சொல்ல மறந்துடுச்சு, நல்ல அரிசி ஏன்னா நல்ல அரிசி தானேன்னு சொல்கிறான். டேய், அப்போ வாங்க முந்தி உனக்கு தெரியாதா அது நல்ல அரிசியா இல்லையா சொல்லு. அது மட்டும் இல்லை, ஒரு சவர் சாப்பாடுக்கு முப்பதாயிரம் எடுத்துக்கிறான். அந்த முப்பதாயிரம்
அல்ஹம்துலில்லாஹ். இந்த அரிசி நல்ல அரிசினா சரி. பாப்பா ஒருத்தர் எல்லாத்துலேயும் படம் வைப்பா.
மை மக்களே, இந்த எம்பி இந்த ஐஸ் லெப்போட எல்லாம் கள்ள வேலையும் அல்லாவே காட்டி கொடுக்குறான் எங்களுக்கு. அதாவது சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தன் முப்பதாயிரம் அனுப்பிக்கிறான். முப்பதாயிரத்துக்கு இவன் கொடுத்திக்கிற சோறை பாருங்கள், பருப்பும் கோழியும் பப்படமும். இதுக்கு முப்பதாயிரம் போகுமா? அக்கார்டிங் டு our calculation ஒரு பதினஞ்சாயிரமும் போயிட்டிக்காது. அதில் வேறு இவன் ட்ராமாவை பாருங்கள், ஆக்கின பிறகு தான் நல்ல அரிசியாக கெட்ட அரிசியான்னு கண்டுபிடிக்கிறார். சம்டைம் அது புழுங்கின அரிசியாக இருந்தாலும் என்ன செய்ய, கொடுக்கத்தான் வேணும். இதெல்லாம் ட்ராமா. வீடியோ எடுத்துக்கொண்டு தான் நல்ல அரிசியாக கெட்ட அரிசியாண்டு வேற கண்டுபிடிக்கிறான். இதிலே விளங்குது இல்லையே இவன் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி, இது பொய்க்காரன் ஏமாத்துக்காரன். அல்லா தான் காப்பாற்றணும் அந்த மத்ரஸா பிள்ளையை. மூஞ்ச போட்டு போட்டு சீரழிப்பான். இனி நோம்பு வந்துடுச்சு தானே. அம்ஜத் மாமா எவ்வளோ சொல்லி வீடியோ போட்டிங்கன்னா சவர் சாப்பிட்றதையும் இஃப்தாருக்கும். இது நீங்கள் வீடியோ போட்டதால் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற பரிசு. கண்ட்ரோலாக பேசுகிறோம். இன்ஷா அல்லா இனி வார வீடியோ பொறுத்து தான் இருக்குது நாங்கள் என்ன செய்வோண்டு உங்களுக்கு. அதுக்கு முந்தி கடைசியாக எங்களோட அம்ஜத் மாமாவுக்கு நான் ஒரு வீடியோ ஒன்று வச்சுக்கிறேன், அதையும் கொஞ்சம் கேளுங்க மை மக்களே.
அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன், சொல்லுங்க என்ன விஷயம்? அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன், வா என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லு, விஷயத்த சொல்லு. அம்ஜத் மௌலையோட வாப்பான்றே நீ அம்ஜத் மௌலையோட பேசணும் பண்ற.
இப்படி ஹாஜி அவருக்கு வந்து தெளிவில்லாத ஒரு ஆள்.
ஏழாண்ட என்ன செய்வாயின்னு கேக்குற, நீ மறுபடிக்க அதே மாதிரி பேசுற. பெத்ததா உன பேண்டதா?
இப்படி ஹாஜி அவருக்கு வந்து தெளிவில்லாத ஒரு ஆள். இப்படி மாதிரிலாம் சேர்ந்து இவரை பைட் ஆக்கிச்சு. இவருக்கு வந்து கொஞ்சம் ஒன்று போட்ட உடனே இவர் அதுக்கு வேற மாதிரி சின்னத்தோட அதை டபுளா காட்ட பார்க்க அதுதான் தீர்வுன்னு நினைச்சு அவர் நினைச்சு கொண்டீங்க. இல்ல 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 ஹாஜி அப்படின்னு இல்ல. இவர் நாங்கள் இருக்கிற நேரம் இருக்கிற இல்ல நேரம் இருக்கிற எவ்வளவு சென்னாலும் அந்த செல்லத்துல மட்டும்தான் அவருக்கு. இவருக்கு அது இல்ல, இவருக்கு அது இல்ல. இதுக்கு தீர்வு அடுத்த அதுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யதான் இவருக்கு தீர்வாகி அவர்தான்.
யா அல்லாஹ், எங்களுடைய நாவுகளினாலும் எங்களுடைய கண்களினாலும் எங்களுடைய உறுப்புகளினாலும் செய்த சகல குற்றம் குறைகளை நீ மன்னித்திருவாயாக.
உன்னோட உம்மாக்கு உன்னை உன்னோட வாப்பா ஊத்து இருந்தா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா, சும்மாவுக்கு என்ன தலைகீழ இருந்தாலும் ஒரு புண்டையும் செய்யலாம்.
யா அல்லாஹ், எங்களுடைய நாவுகளினாலும் எங்களுடைய கண்களினாலும் எங்களுடைய உறுப்புகளினாலும் செய்த சகல குற்றம் குறைகளை நீ மன்னித்திருவாயாக.
உன்னோட உம்மா.
நீ எனக்கிட்ட அழுந்து மன்னிப்பு கேட்டா ரெண்டு கண்களில இருந்து ரெண்டு டொட் தண்ணி வந்தா போதும். அது நீ நடிச்சு கேட்டாலுமோ, நீ உன்னோட செயல்ல கேட்டாலுமோ, உள்ளத்தால கேட்டாலுமோ மன்னிக்க கூடியவன் அல்லாஹ். அதுக்கு மன்னிப்பி.